Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரக நிலை என்னன்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மிதுன ராசியிலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கடக ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே புத பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலிருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரகநிலை பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கிறனால காலபுருஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும். பணம் புழங்கும், பணம் தட்டுப்பாடு நீங்கி, இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும், அது நீங்கி இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சந்திரன் மிதுன ராசியில் இருந்திருக்கிறனால ஒரு வித பயங்கள், மக்களிடையே பீதி ஏற்படும். நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மனோகரன் இல்லையா, ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க, இவங்களும் அது மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படி இல்லைனா ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருப்பாங்க. அப்போ அதற்கு அந்த பய பக்தி பெருகுச்சுன்னா அந்த பயம் போயிடும். அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துட்டாக்கா அந்த பயம் போய்விடும். இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அது ஒரு யோகத்தை கொடுக்குது. புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த நாலாம் இடம்ன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம், அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க, செலவு கொடுப்பாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க. அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும். அவர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும். மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்குது. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல, மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்துறையில் பணிபுரியவங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஒரு அன்றைக்கினாலும் அது வெற்றி பெற முடியும். அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க, ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும். அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க, இது கொடுக்கலாமான்னு பண்ணுவாங்க, இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கன்னியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்காரு சனி, இவரும் மீனராசியிலே இருக்கிற ராகுவும் இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற இதை கொடுக்க போகிறாங்க. எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் அதுக்கு தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் யார் தலையிடுவாங்க? நல்ல விஷயம், நல்ல குணம் உள்ளவங்க தான். அப்போ நல்ல குணம் எதில் ஆன்மீகத்தில் தான் இருக்காங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ கேட்கலாம். அது கேட்டு நடந்தால் நல்லது. நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம், அது நன்மையும் கூட. அப்போது உள்ள ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும். அதற்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு. இருந்தாலும் மக்களுடைய இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும். சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையும். பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். இதனால் ஏற்றம் இறக்குமான்னு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கடைபிடிச்சி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பரிகாரங்கள், தான தர்மங்கள் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு வழிபடலாம். குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா, மகாபெரிவா, ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள், அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம். இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறனால ஜீவசமாதி தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு இருக்கு. நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி. அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நில வீட்டில் நிலவர பிரச்சனையும் நாட்டில் நிலவர பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் இப்படி தான் இருக்குது. ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இறை வழிபாடும் தான தர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட நான் இப்போ சொல்ல போல நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன் மகா காளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத்.
என்று சொல்லி என்னுடைய உபாசனை என்ன மகாவாரங்கி வணங்குகிறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம். துளாராசிக்காரங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கார். உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கார். அப்போது நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் இது மாதிரி வகையில் நல்லது செய்ய போகிறார் அவர். வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிநாடு அப்படி போயிட்டு வரலாம். இதல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய வரவுகள், வருமானங்கள் வந்து சேரும். வழக்குகள் வெற்றியாகும். கைவிட்டு போட பொருள்லாம் மீண்டு வந்து சேரும். அது இல்லாமல் வேறு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் உங்களுக்கு வரும். நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் தான் நடக்க போகுது. சுபகாரிய முயற்சிகள் நிறைய பலிதமாகும். நிறைய கேளிக்கை விருந்து அது மாதிரிலாம் கலந்துப்பீங்க. இது மாதிரிலாம் போயிட்டு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு சனியோடைய வக்ரகதியாலும் நன்மை தான் நடக்க போகுது. அந்த வகையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்க, பணியாளர்கள், இல்லைன்னா நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், வெளி வட்டார பழக்கவர்கள் அப்படி சொல்லலாம். அதுவும் நல்லாயிருக்கும். மக்கள் தொடர்பு, மக்கள் தொடர்பு சொல்லுவாங்க. பிரபலமாகவங்களுக்கு மக்கள் தொடர்பு உண்டு. அப்போ மக்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் நீங்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு பெரிய உதவி ஒன்று காத்திருக்கு. அது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். அவர் வந்து நீங்கள் செய்யறதை பார்த்துக்கினே இருப்பார். நாலு பேர்கிட்ட கேட்டிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. திடீர்னு உங்களை கூப்பிட்டு உங்களை அழைச்சி உங்களுக்கு அந்த ஒரு ஒரு கௌரவம் ப கொடுப்பாங்க, மரியாதை ம செய்வாங்க, மதிப்பாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது மாதிரிலாம் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு பாராட்டு விழா நடக்கும். அதில் நீங்கள் கூட கலந்துப்பீங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அந்த அங்கே ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இதெல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகுது. இது இல்லாமல் நீதி நேர்மை உண்மையாக இருந்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் அந்த உண்மைக்குண்டான பரிசு நடக்கும். இப்போது இப்போ உள்ள நீங்கள் நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த நிறைய பேர் இப்போ இந்த கேள்விப்பட்டிருப்பீங்க, குடியரசு தின விழாவில், சுதந்திர விழாவெல்லாம் பாதுகா இப்போ உயிரை காப்பாற்றுவாங்க இல்லையா? எது ரொம்ப தன்னுடைய உயிரை கூட இல்லாமல் காப்பாற்றுவாங்க. அதுக்கு வீர தீர செயல்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட செயல் உங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சமாக இப்போ உள்ள காலகட்டம் இருக்குது. அப்போ அது மாதிரி ஏதாவது அமைஞ்சால் கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு விபத்து நடக்க போதா நீங்கள் உடனே ஓடி சென்று காப்பாற்றுங்க. இருந்தாலும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அப்போது அது மூலிமா நடந்து உங்களுக்கு அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு வீரதீர செயல் தைரியமாக செஞ்சார்ப்பா, தைரியமாக காப்பாற்றிட்டார்ப்பா. இல்லை கொஞ்சம் அவங்க உதவிக்காக இருந்துன்னு இருப்பாங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் போனால் பழிச்சுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யணும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இது மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவானாலோ அந்த நிகழ்ச்சி நடந்தாலோ அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. அதுக்காக ஒரு நேரம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது நரசிம்மர் வழிபாடு பெருமா பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கு துளாராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். ரெண்டுமே பண்ணிட்டு வரது நல்லது. சனீஸ்வரனை அனுதினமும் நீங்கள் வணங்கிட்டு வரணும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் அவர் உச்சம் பெறார். அதனால் சனீஸ்வரர் வழிபாடு சனிக்கிழமையில் வழிபட்டு வர்றது நல்லது. உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி பத்தாசு பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. அவங்களுக்கு கேட்டு நீங்கள் வாங்கிட்டு கொடுக்கணும். அவங்க கேட்காமே நீங்கள் செய்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க ம நிலைமையை பார்த்து தானே செய்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக அதனுடைய பலன் தான் உங்களுக்கு அபரீதமாக இருக்கும். இது மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் பெண்கள் வகையில் அவங்களுக்கு செய்யக்கூடிய தேவைகள், உதவிகள், அது உங்களோட மனைவியாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம். அது பார்த்து பார்த்து பண்ணணும். அவங்க தேவையான உதவிகளை நீங்கள் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்லாமல் அவங்க கேட்காம செஞ்சீங்கன்னா அதுக்கு நிகர் அது அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அவங்க எப்பயுமே நல்லா கேட்டுங்க, நம்ம தானம் தர்மம் பண்ணுறதுனால தான் சந்தோஷம், நம்மளுக்கு உதவி கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கூட நெருங்கி பழகுறவங்களா இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம கேட்காமலே செஞ்சால் அது ஒரு வகையில் தான தர்மம் தான். அப்போது அதனுடைய பலனும் கண்டிப்பாக கிடைக்கும் தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எந்த ஒரு மனிதருக்கும் ம மனிதருக்குமே நம்ம கேட்காமல் செய்யக்கூடிய அந்த உதவி ஒத்தாசைகள் ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும். அதுதான் மனித நேயம்னு சொல்லுவாங்க. ஹியூமன் பீயிங் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் மனித நேயம். அதை நீங்கள் கடைப்பிடிச்சி வரணும்னு சொல்லியிருக்கேன் இந்த மாத பலனில். இது பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் துணிமணி நிறைய வாங்கி கொடுங்க. அது இல்லாத பட்டு இப்போ அனாதமசலாம் இருக்கும். நீங்கள் துணி தான் புதுசாக துணிமணி வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணதெல்லாம் பழசெல்லாம் அப்படியே இருக்கும், ஆனால் புதுசாக தான் இருக்கும், கிழியாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் துவைச்சி அயன் பண்ணி புத்தம் புதுசாக ஆக்கி அதை கொண்டு போய் அனாதாசிரமம் கொடுத்துட்டு வரலாம். அதெல்லாம் கூட பயன்படலாம். நீங்கள் என் வீட்டுக்கு வர பாத்திரக்காரெலாம் வந்து கேட்பான், இப்போ அங்கே மாதிரி கொடுக்காதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவான்னு தெரியாது. எப்பயுமே நேரடியாக நீங்கள் சென்று நீங்கள் உடுத்திய உடையை, இந்த பதிவில் நான் சொல்கிறேன், நீங்கள் உடுத்திய உடையை நேராக சென்று அனாதாசிரமம் மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். அது உ- உடல் முன்னேற்றம் இருக்கலாம், அனாதையாக இருக்கலாம், மன வச்சு கொண்டு இருக்கலாம், இப்படிலாம் இருக்கலாம். அவங்களுக்கு கொடுக்குறதா நல்ல பலனாக சொல்லப்பட்டிருக்கு. மற்ற யாருக்கும் தானம் தர்மம் பண்ணாதீங்க. அதனால் அவங்க என்ன செய்வாங்க ஏது செய்வாங்க உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய நேரடி பார்வையிலே நீங்கள் உடுத்திய உடையை கொடுப்பது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நம்ம உடுத்திய உடையை கொடுத்தா அது கூட கர்மா கரையத்துக்கு உண்டான வாய்ப்புகள் சூட்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டு நடந்துங்க, அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் தொகு தூர தொலை தூர பயணம் ஒன்று வரும், அது மூலிமா போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை முடியாமல் இருக்கும். அந்த பயணத்தால் உங்களுக்கு அந்த பிரச்சனை கண்டிப்பாக முடிய போகுது. இதெல்லாம் நல்ல விஷயமா நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் வந்து நல்லா தான் இருக்குது. நீங்கள் தைரியமாக இறங்கி எது வேணாலும் போகலாம், துணிச்சலாக முயற்சி எடுக்கலாம். தொடர்ந்த முயற்சி வெற்றி தரும். கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுதான் ஒரு மைனஸாக சொல்லப்பட்டிருக்கு. அடிக்கடி மருத்துவ பரிசோதனை பண்ணிங்க, உடல்நிலை பார்த்துங்க. இப்படி பண்ணிக்கிட்டு நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.